Pollachi நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் கார்த்திகேயன் பொள்ளாச்சி சட்டசபை தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வடசித்தூர், கொண்டம்பட்டி, அரசம்பாளையம், காரச்சேரி, பணப்பெட்டி, மெட்டுவாவி உள்ளிட்ட பல கிராமங்களில் இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார். அங்கு அவருக்கு பொதுமக்கள் சார்பில் செண்டை மேளம் முழங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கார்த்திகேயனுக்கு பெண்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்பு கொடுத்தனர். அவருடன் முன்னாள் அமைச்சர் பொள்ளாச்சி ஜெயராமன் உள்ளிட்ட அதிமுக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் உடன் சென்றனர்.
நம்முடைய பொள்ளாச்சி தொகுதிக்கு உட்பட்ட வடசித்தூர் கிராமத்திலே நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் இன்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளோம். நாங்கள் போகிற இடமெல்லாமே மக்கள் வந்து அம்மா அவர்களும் எடப்பாடியார் அவர்களும் கொண்டு வந்த நலத்திட்டங்களை எல்லாம் நிறுத்திட்டாங்க. தாலிக்கு தங்கம், பசுமை வீடு திட்டம், விலையில்லா கறவை பசுக்கள், ஆடுகள் மற்றும் கோழி வழங்க திட்டத்தையெல்லாம் நிறுத்திட்டாங்க. ஒரு ஏழ்மையான சூழ்நிலையில் இருந்த எங்களுக்கு எந்தவித உதவியும் அரசாங்கம் செய்கிறதில்லை, இதையெல்லாம் செஞ்சு கொடுங்கன்னு கேட்டாங்க. நாங்களும் உறுதி கொடுத்துக்கிறோம். எனவே வருகின்ற தேர்தலில் வெற்றி பெற்றவுடன் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரின் துணை கொண்டு மீண்டும் எடப்பாடியார் ஆட்சி அமையும். அப்பொழுது மக்களுக்கு தேவையான திட்டங்கள் அனைத்தையும் கண்டிப்பாக கொண்டு வருவோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.